வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது முருகப்பெருமானின் வசியம் செய்யும் முறை. முதலில் இதனுடைய பலன்கள் பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். முருகப்பெருமானை வசியம் செய்தால் நமக்கு எதிரிகள் ஒளிவார்கள், எதிரிகளிலிருந்து தொல்லைகள் நீங்கும் மற்றும் பண கஷ்டம் நீங்கும். கன்னி பெண்கள் திங்கட்கிழமை தோறும் இந்த எந்திரத்தை தொட்டு வணங்கி பூஜை செய்தால் விரைவாக திருமணம் நடக்கும். இப்பொழுது நாம் பூஜை மற்றும் முருகப்பெருமானின் சக்கரம் மற்றும் மூலமந்திரத்தை நாம் பார்ப்போம். இந்த எந்திரத்தை நீங்கள் செப்புத்தகடில் பதிந்து கொள்ளுங்கள் மற்றும் எந்திர சாப நிவர்த்தி இந்த எந்திரத்திற்கு பண்ணியிருக்க வேண்டும். மற்றும் இந்த மூல மந்திரத்தை மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். மந்திர சாப நிவர்த்தி இந்த மூல மந்திரத்திற்கு பண்ணியிருக்க வேண்டும். இப்பொழுது பூஜைக்குண்டான பொருட்களை பார்ப்போம். பூஜைக்குண்டான பொருட்கள்: கற்கண்டு, வெண்பொங்கல், புளியோதரை, பால், பழம், தேங்காய், இளநீர், மலர்கள், வெற்றிலைப்பாக்கு. இந்த பூஜைக்குண்டான பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு முருகப்பெருமானின் படம் மற்றும் எந்திரம் இரண்டுக்கு முன் தேங்காய், பழம் வைத்து விளக்கு ஏற்றி மலர்கள் தூவி இந்த மூல மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு தடவை உருவேற்றி இருபத்தி ஏழு நாட்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். இப்போ இருபத்தி ஏழு நாட்கள் சொன்ன பிறகு கிருத்திகை நாளன்று நீங்கள் ஒரு இருபத்தைந்து ஏழைகளுக்காவது அன்னதானம் வழங்க வேண்டும். இப்படி செய்தால் உங்களுக்கு முருகப்பெருமானின் வசியம் கிடைக்கும். முருகப்பெருமானின் வசியம் கிடைத்தால் உங்களுடைய எதிரிகள் அழிவார்கள், எதிரிகள் நிலை தலைகீழாக மாறும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். பின்வரும் பதிவுகளை காண ச இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். என் குருநாதர் போகர்நாதரின் திருவடிகளை வணங்கி இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.